ஹாய் வியூவர்ஸ், நான் தான் உங்கள் நிர்மல். இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, 110 வருஷம் பழமையான ஒரு வீட்டை பற்றி பார்க்க போகிறோம். அப்புறம் இதில் என்ன இருக்குன்னா, அந்த பாரம்பரியம் இன்னமும் அதை கடைபிடிச்சிட்டு வராங்க. அது எப்படி இருக்குது அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கைலாசநாதர் கோயிலுக்கு போகிற வழியில் இருக்குது. போகிற வழியில் லெஃப்ட் சைடில் இந்த வீடு இருக்குது. இந்த வீட்டோட அட்ரஸ். அப்படியே உள்ளே வந்தீங்கன்னா அந்த காலத்தில் பெரியவங்களாம் வெளியில் வந்து உட்காந்துட்ருப்பாங்க, வயசானவங்க welcome பண்ணுற மாதிரி இருக்கும். அப்புறம் அதேமாரி ஒரு பொம்மையெல்லாம் செட் பண்ணி வச்சுருக்காங்க. அப்படியே உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் கொஞ்சம் பாயெல்லாம் போட்டிருக்காங்க, டேபிள் இருக்குது. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட கொஞ்சம் டீட்டெயில் போட்டிருக்காங்க போல், டெம்ப்ளேட் மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்கானா, படிக்க தான் டைம் இல்லை. அதான் அப்படியே டைரெக்டாக உள்ளே வந்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் ஒரு ஸ்டாச்சு இருக்கும். ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா அவரோட ரூம் இருக்கும். இந்த வீடு யாரோடது பார்த்தீங்கன்னா சுப்ரையா முதலியாரோட இந்த வீடு இது. அப்படியே உள்ளே வந்தீங்கன்னா அவர் யூஸ் பண்ண திங்ஸ் எல்லாம் உள்ளே இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் யூஸ் பண்ண கோட்டு, அவர் யூஸ் பண்ண தடி, பழைய காலத்தை போல் தொடக்கூடாது, நான் தொட்டுட்டேன்னு தெரியாமல். அப்புறம் இந்த பெயிண்டிங் பார்த்தீங்கன்னா ரவிவர்மா பெயிண்டிங். இந்த பெயிண்டிங் இது ஆன்லைன்லேயும் கிடைக்கிது. இந்த பெயிண்டிங் ஃப்ளிப்கார்ட், அமேசான்லேயும் இந்த பெயிண்டிங் கிடைக்கிது. அந்தளவுக்கு கலை நுணுக்கத்தோடு செஞ்சுருக்காங்க இந்த பெயிண்டிங்கை. அவர் யூஸ் பண்ண லாக்கர், அப்புறம் பழைய காலத்து ஃபோன், டெலிஃபோன். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன், தொட்டு வேறு பார்க்குறேன். அதை நல்லா இருக்குது ஃபீலிங்ஸ். ரவிவர்மா பெயிண்டிங் கேமராவில் எப்படி தெரியுதுன்னு தெரியல, நேரில் பார்த்தீங்கன்னா கிளியராக தெரியும், சூப்பராக இருக்கும். அப்புறம் இந்த காலத்து யூஸ் பண்ண பரணை ஸ்டோரேஜுக்காக இது யூஸ் பண்ணாங்க. அப்புறம் அவர் எழுதின கொஞ்சம் லெட்டர்ஸ்லாம் கொஞ்சம் இருக்குது. அவரோட ஹேண்ட் ரைட்டிங் தான் நினைக்கிறேன், பார்க்க நல்லா இருக்குது. ஆனால் படிக்க தான் டைம் இல்லை.
அப்புறம் பார்த்திங்கன்னா அவர் யூஸ் பண்ண புக்ஸ் எல்லாம் இருக்குது. 110 வருஷம் பழமையான புக்ஸ். அப்புறம் இந்த ரூமோட டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. அப்படியே வெளியே வந்திங்கன்னா ரைட் சைடில் கொஞ்சம் அவர் யூஸ் பண்ண அவர் கலெக்ஷன்ஸாக என்னென்னு சரியாக தெரியல, பட்டு செம்ம அழகாக இருக்குது. மொத்தமே ப்ரான்ஸில் ரெடி பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்குது. ஆனால் பார்க்க சூப்பராக இருக்குது. இது கேமராவில் எப்படி தெரியல, பட்டு நேரில் வந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு டைம் ஆச்சு. குதிரை செம்ம பெயிண்டிங், சில்வர் பெயிண்டிங் கொடுத்து அது மேலே கலர் கொடுத்துருக்காங்க. அப்புறம் அந்த காலத்தில் எப்படி சாப்பிட்ருப்பாங்க, அதோட பாரம்பரியம், அந்த தொன்மை மாறாமலே அப்படியே ஃபாலோ பண்ணுறாங்க இன்னமும். அப்படியே டைரெக்டாக உள்ளே வந்திங்கன்னா ரைட் சைடில் ஒரு ரூம் ஒன்று இருக்கும். அந்த ரூம் பார்த்திங்கன்னா அந்த பையனா இல்லை குழந்தை தான் சரியாக ஞாபகம் இல்லை. அதில் பார்த்தா ஒரு டாய் வச்சு பக்கத்தில் ஒரு பாடாலடை வச்சுருக்காங்க. குழந்தையோட ரூம் தான். ஊஞ்சல்லாம் இருக்குது வேறு. அதுக்கப்புறம் அந்த காலத்தில் யூஸ் பண்ண அந்த பொருள், மண்ணில் செஞ்ச பொருள், அந்த காலத்து கால்குலேட்டர், கணக்கு போட யூஸ் பண்ணாங்க இந்த கால்குலேட்டர்லாம். அப்புறம் அவரோட ஃபோட்டோ, ஃபேமிலி ஃபோட்டோன்னு நினைக்கிறேன். வரலாறு தப்பாக சொல்லிடக்கூடாது. அவரோட திங்ஸ். அதுக்கப்புறம் உள்ளே வந்தீங்கன்னா ரைட் சைடில் ஒரு கபோர்டு இருக்குது. கபோர்டுக்கு மேலே இந்த வீட்டோட பட்டா டீட்டெயிலாம் இருக்குது. பட்டா தான் நினைக்கிறேன். அப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா வெள்ளியிலான கொஞ்சம் ஸ்டாச்சுஸ்லாம் இருக்குது. பார்க்க செம்ம அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் இதுக்காகவே பார்க்க வரலாம். இந்த மயில் பார்க்கணுமே, அவ்வளோ அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் அந்த காலத்தில் யூஸ் பண்ண ரேடியோவா ஸ்பீக்கரா ஒன்றும் தெரியல, பாட்டு போடும். ஒரு பிளேட்டு மாதிரி வச்சு அதில் பாட்டு வரும். அப்புறம் மேலே பார்த்தீங்கன்னா அவரோட ஃபோட்டோ இருக்குது. 1932 இல்லை 28ன்னு சரியாக ஞாபகம் வரல ஃப்ரெண்ட்ஸ். அவரோட ஃபேமிலி ஃபோட்டோ. இந்த ஃபோட்டோ வந்து பார்த்திங்கன்னா மெட்ராஸில் இருக்கும்போது இந்த ஃபோட்டோ எடுத்தது.
1932 இல்லை 28ன்னு சரியாக தெரியல ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு நேராக உள்ள வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பழைய பொருள் இருக்குது அவங்களது. அதுக்கப்புறம் அந்த ரூமை பற்றி டீட்டெயிலாக என்னன்னு தெரியல. அப்புறம் நேராக பார்த்திங்கன்னா அந்த லேடியோட ரூம், அதாவது சுப்ராய முதலியாரோட ஒய்ஃபோட ரூம். எப்படி கண்டுபிடிச்சேன்னா அந்த மேரேஜை பின்னாடி கட்டுவாங்களே லேடிஸ்க்கெலாம், அதை பார்த்து தான் கண்டுபிடிச்சது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க யூஸ் பண்ண சாரீஸ் கிளாத்தெல்லாம் கொஞ்சம் இருக்குது. அதுவும் 110 வருஷம் பழமையான கிளாத்ஸ். பெயிண்டிங் சூப்பராக இருக்குது. பெயிண்டிங் ரவிவர்மா பெயிண்டிங். இந்த சேரீயும் 110 வருஷம் பழமையான சேரீ போல். அதுக்கப்புறம் அவங்க யூஸ் பண்ண ஜுவல்ஸ் இருக்குது. 110 வருஷம் பழமையான ஜுவல்ஸ். அதுக்கப்புறம் அந்த ரூம்லேருந்து வெளியே வந்தீங்கன்னா பெட்டர் மார்க்ஸ். அப்புறம் இந்த ரூம்லேருந்து வெளியே வந்தீங்கன்னா வெளியே ஊஞ்சல் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பெயிண்டிங் பார்த்தா தஞ்சாவூர் பெயிண்டிங் சொல்லுவாங்க. ஏன்னா இது தகடால் ரெடி பண்ண பெயிண்டிங். அந்தளவுக்கு சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கேமராவில் எப்படி தெரியுதுன்னு தெரியல, ஆனால் அவ்வளோ சூப்பராக இருக்குது. இது வந்து Ravi Varma painting, Thanjavur painting, Ravi Varma painting. அப்புறம் கொஞ்சம் லெஃப்ட் சைடில் ஸ்டாச்சூஸ்லாம் இருக்குது. நல்லா இருக்குது பழைய ஸ்டாச்சூஸ். மேலே கொஞ்சம் பெயிண்டிங், ஸ்டாச்சூஸ், சாரீ, கொஞ்சம் ஸ்டாச்சூஸ் எல்லாம் இவ்வளோ திங்ஸ் இருக்குது அந்த ஒரு வீட்டுக்குள்ளே. அப்புறம் டேரெக்டாக உள்ளே வந்தீங்கன்னா ரைட் சைடில் ஒரு வழி போகும். அதில் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் யூஸ் பண்ண சாமி கும்பிட யூஸ் பண்ணியிருப்பாங்க போல். அவ்வளோ நல்லாயிருக்கு பார்க்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா முனிவர்லாம் யூஸ் பண்ணுவாங்களே எக்யூப்மெண்ட்ஸ் அது இருக்குது, தடி எல்லாம். அப்புறம் நேராக பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சிவன் சிலை இருக்குது, நல்லாயிருக்கு. அப்புறம் லெஃப்ட் சைடு கார்னரில் பார்த்தீங்கன்னா ஹார்மோனியம் பொட்டி, சாரி ஃப்ரெண்ட்ஸ் பெட்டி. அதுக்கப்புறம் அந்த சிவன் சிலைக்கு நேராக அந்த காஞ்சிபுரத்தோட டீட்டெயில் இருக்கும். அதுக்கப்புறம் உள்ளே வந்தீங்கன்னா அந்த காலத்து கிச்சன். இங்கே பார்த்தீங்கன்னா இது உரல், எவ்வளோ சின்ன சின்ன உரல், ஆனால் செம்ம க்யூட்டாக இருக்குது. அதுக்கப்புறம் அந்த காலத்தில் ஃபுட்டு எதாவது வைப்பாங்க, பழைய சாதம் அந்த மாதிரி எதாவது ஸ்டோர் பண்ணி வைப்பாங்க அதை.
ரைட் சைடு செல்ஃபில் கொஞ்சம் பாத்திரம் இருக்குது. அதுக்கப்புறம் அவங்களோட நைஃப் எல்லாம் இருக்குது இங்கே. அப்புறம் அருவாமனை, இது பார்த்தா தெரியும், சைடில் பார்த்தா அருவாமனை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேங்காய் சுரண்டுறதுக்கு அந்த காலத்துலேயே மெக்கானிசத்தை யூஸ் பண்ணியிருக்காங்க. கியர் ஷாஃப்டெல்லாம் வச்சுட்டு மெக்கானிச முறையில் தேங்காய் சுரண்டுறாங்க. அப்புறம் இது என்னன்னு தெரியல, அழகாக இருக்குது. இதுவும் என்னன்னு தெரியல. அது பார்த்திங்கன்னா மசாலா வைக்க தான் நினைக்கிறேன். செம்மையாக இருக்குங்க பார்க்க. தோசைக்கல். அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா குழி பணியாரம் செய்வாங்க. இதுவும் 110 வருஷம் பழமையான தட்டு போல். கொஞ்சம் பாத்திரம், உரல் எல்லாம் இருக்குது. அப்புறம் இந்த ரூம்லேருந்து வெளியே வந்தீங்கன்னா ஒரு ரூம் ஒன்று போகும் லெஃப்ட் சைடில். அது பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் டோர் வந்து அப்படியே டேரெக்டாக சென்டராக இருக்குது. நேராக போனீங்கன்னா வரும். அந்த காலத்தில் எப்படி லாங்குவேஜ் சேஞ்ச் ஆச்சு, இவர் ரெடி பண்ணாரா இல்லை கலெக்ஷன்ஸாக ஒன்றும் தெரியல. ஆனால் நல்லா இருக்குது. பழசுன்னு மட்டும் தெரியுது, டீட்டெயில் தெரியல சரியா. அது பக்கத்தில் காஞ்சிபுரத்தோட பற்றி போட்டிருக்காங்க. அப்படியே டேரெக்டாக உள்ளே வந்தீங்கன்னா அந்த காலத்துலேயே மாடி வீடு கட்டியிருக்காங்க. அந்த காலத்துலேயே 110 வருஷத்துக்கு முன்னாடியே மாடி வீடு. பா, நான் என்னவோ சின்ன வீடு தான் நினச்சேன், பார்த்தா உள்ளே போயிட்டே இருக்குது. அந்த காலத்தில் யூஸ் பண்ண பானை, சாரி ஃப்ரெண்ட்ஸ், பானையில் மெட்டல், அது மெட்டல் பானை. அதுக்கப்புறம் அந்த செங்கல், அந்த சிமெண்ட்டு எல்லாத்தையும் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ பழமையான வீடுன்னு. இருங்க ஜூம் பண்ணி காட்டுறேன். இந்த வீடு பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பு கற்களால் கட்டியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். சரி, கிளியராக தெரியல, இருங்க. சுண்ணாம்பு கற்களால் கட்டியிருக்காங்க, உங்களுக்கு கிளியராக தெரியும்னு நினைக்கிறேன். அப்புறம் அப்படியே உள்ளே வந்தீங்கன்னா ரைட் சைடில் 2 லேம்ப் இருக்கும், நல்லாயிருக்கு பார்க்க. ரெடி பண்ணியிருக்காங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.